ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா நல்ல நைட்டுக்கு ஒரு சூப்பரான ஒரு டிஃபன் தான் பண்ண போகிறோம். ஆனால் அது எதில் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் விஷயமே. வாங்க இப்போ எப்படி பண்ணுறோம், எதில் பண்ணுறோங்கிறத வீடியோவில் போய் பார்த்துடலாம். இதுக்கு நான் எடுத்துக்கூடிய பொருள் பார்த்திங்கன்னா சாதம். மதியம் வந்து வடிச்சிட்டு மீதமான சாதம் தாங்க எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு சாதம் மீதமானால் நமக்கு என்ன பண்ணுறது, ஐயோ வேஸ்ட் பண்ண முடியாது இல்லையா, அதனால் இது ஒரு டிஃபனாக ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தான் இப்போ இந்த ரெசிபி. இப்போ நம்ம எடுத்திருந்த சாதத்தை நல்லா கைகளால் நல்லா மசிச்சு விட்டுக்குங்க. மிக்சியில் எதுவும் போட வேணாம், ரொம்ப குழ குழப்பாயிடும். கைகளாலே மசிச்சுக்கிட்டிங்கன்னா போதும். இதோட கருவேப்பிலை, கொத்தமல்லி, 2 பச்சை மிளகாய் பொடி பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துருக்கேன். இதோட மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கிட்டு அதையும் சேர்த்துருங்க. இதோட இஞ்சி வந்து கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக நறுக்கிட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இந்த கலந்து விடும்போது பார்த்திங்கனாக்கா மாவு கொஞ்சம் வந்து அந்த சாதம் வந்து கொஞ்சம் உதிரியாக தெரியும். அதனால் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துங்க. நம்ம இடியாப்பத்துக்கெல்லாம் அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா வீட்டில், இல்லை நீங்கள் கடைகளில் வாங்கின அரிசி மாவாக இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதையும் ஒன்றா கலந்து நல்லா பிசைஞ்சு விட்டுடுங்க. அழுத்தம் கொடுத்து தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போ மாவு வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஒரு நல்ல ஒரு வாழை இலையிலையோ இல்லைனாக்கா ஒரு பால் கவர், ஆயில் கவர் எது வேணால் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் தடவி விட்டுடுங்க. அதை எல்லா இடங்களையும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த சாதத்தை தேவையான சைஸுக்கு உருண்டைகளாக உருட்டிக்குங்க. அதுலேருந்து ஒரு உருண்டை எடுத்து வச்சு நம்ம அழகாக ரவுண்ட் ஷேப்பில் இதை வந்து தட்டிகிட்டே வந்துடலாம். இந்த ஓரங்கள்லாம் கொஞ்சம் வெடிப்பு வர மாதிரி இருக்கும். அதை நம்ம கைகளாலேயே கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து நார்மலாக அதை ஷேப் பண்ணி ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு நம்மளாவே கொண்டு வந்துக்கலாம். ஏன்னா மாவு கிடையாது, இதில் நம்ம அரிசி அதாவது சாதங்கிறதுனால கொஞ்சம் வந்து நமக்கு ஷேப் வந்து கொஞ்சம் நம்மளாக தான் அதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் வடிவமைக்கணும். ஏன்னாக்கா மாவுனாக்கா நம்ம தட்டுற போக்குக்கு போகும். பட் இது கொஞ்சம் சாதமாக வச்சு நம்ம பண்ணுறதுனால நம்மளாக ஷேப் பண்ணிக்கலாம். இப்போ தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அடையை சேர்த்துட்டு மேலால் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு மிதமான தணல்லே கொஞ்சம் நேரம் இதை வேக விட்டுடுங்க. நல்லா அது பொன்னிறமாக வந்த பிறகு அடுத்த பக்கமும் திருப்பி போட்டு இப்போ மறுபடியும் வந்து வேக விட்டுடுங்க. இப்போ இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாதாரணமாக எந்த விதமான சட்னிலையும் நீங்கள் இதை வந்து பரிமாறலாம். தேங்காய் சட்னி, கார சட்னி எல்லாத்துலேயுமே நீங்கள் இதை பரிமாறலாம். நல்ல சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.